ஹாய் ப்ரோ, வணக்கம் ப்ரோ. நான் தான் உங்களுடைய trending Ramesh Malani bro. இப்போ வந்து நம்ம விநாயகர்கிட்ட தான் வந்திருக்கோம். இந்த விநாயகர் எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பிச்சைப்பேட்டில் சுதந்திர வீதி மேல்வாடையிலேருந்து, சுதந்திர வீதி மேல்வாடை அந்த இடத்துல இருக்கக்கூடிய விநாயகர்கிட்ட தான் வந்திருக்கோம்.
மேல்வாடை.
ப்ரோ, இப்போ நீங்கள் வச்சுருக்கிறீங்க, இது எத்தனாம் ஆண்டு இந்த பிள்ளையார் வச்சுருக்கீங்க ப்ரோ?
இது நாங்கள் 15வது வருஷம் நடைபெறுகிறது.
சரிங்க ப்ரோ. இப்போது போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு என்ன வித்தியாசம் ப்ரோ? போன வருஷம் ஆ ஆ
போன வருஷம் நாங்கள் சின்னசாக செஞ்சுருந்தோம். அண்ணனுங்கள்லாம் வெளியே போயிட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் பசங்க எல்லோரும் சேர்ந்து பெருசாக வச்சுருக்கோம்.
ஆ
பந்தெல்லாம் பார்த்துருப்பீங்க, நல்லா பெருசாக இருக்கும்.
ஆ
ஸ்டேஜெலாம் போட்டிருக்கோம். அண்ணனுங்களாம் மொத்த பேரும் சேர்ந்து ஒன்றா வச்சுருக்கோம் இந்த பிள்ளையார்.
ஆ சரிங்க ப்ரோ. என்ன இப்போ டிஃப்ரெண்ட் வந்து இருக்குது ப்ரோ? இந்த முறை வந்து பிள்ளையாரில் வந்து பண்ணால் என்னென்ன இருக்குது அந்த பிள்ளையார் கூட வந்து இருக்கிறது?
பிள்ளையார் கூட வந்து இருக்குதுன்னா போன வாட்டி சின்னசாக வச்சுருந்தோம். இந்த வாட்டி அண்ணனுங்களாம் சேர்ந்தனால நாங்கள் பெருசாக வச்சுருக்கோம்.
ம்
பின்னாடி டெக்கரேஷன் பலூன் வச்சுருக்கோம்.
ம் ம் ம்
ஸ்டேஜ் எல்லாம் இந்த வாட்டி தான் போட்டிருக்கோம். இங்கே எங்கேயுமே பார்க்க மாட்டீங்க நீங்கள் இந்த ஸ்டேஜ் எல்லாம் இங்கே தான் நாங்கள் போட்டிருக்கோம்.
ஆமாம் ப்ரோ. சரி ப்ரோ, என்னென்ன வந்து நீங்கள் இப்போது இந்த பிள்ளையார் கூட வந்து அன்னதானமெல்லாம் என்னென்ன பண்ணியிருக்கீங்க?
புளி சாதம் போடுவோம், லெமன் சாதம், தழுவு எல்லாமே இங்கே தெருவில் இருக்கவங்க எல்லாருமே அன்னதானம் தருவாங்க.
ஆ ஆ
ஒரு ஒரு நாள் ஒருத்தர் ஒருத்தர் பூஜை பண்ணி தராங்க அங்கே.
ஆ சரி ப்ரோ, இப்போது நீங்கள் வந்து இதை பண்ணிகிட்ருக்கீங்க. மக்களெல்லாம் வந்து இந்த பகுதியில் இருக்கவங்களாம் வந்து இங்கே அர்ச்சனைலாம் பண்ணிட்டு எல்லாம் போயிட்டாங்களா?
அர்ச்சனை இப்போ பண்ண போகிறோம் அங்கிள். இப்போ இது மூணாவது நாள் பண்ணுறோம் நாங்கள்.
ஆ ம் ம்
சிறப்பாக போயின்னு இருக்குது. இப்போ ஆளுங்களெல்லாம் கூப்பிட்ணும், பூஜை பண்ண போகிறோம் இப்போது.
வந்து பண்ணிட்டுருக்கீங்களா ப்ரோ?
ஆமாம் அங்கிள், தினமுமே பண்ணுறோம் நாங்கள், எல்லாருமே சேர்ந்து பண்ணுறோம்.
ஆ ஆ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களுக்கு. அதாவது ஆ
ரொம்ப சந்தோஷம். இந்த வருஷம் தான் ஒன்றா சேர்ந்து.
ரொம்ப சந்தோஷமாகவும் ஜாலியாகவும் இருக்குது.
ஆ பிள்ளையார்கிட்ட வந்து வேண்டிட்டு போனால் எல்லாமே நிறைவேறுது.
நிறைவேறும் கண்டிப்பாக. எல்லாரும் சேர்ந்து இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் வேண்டிக்குங்க.
ஆ
கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நடக்கும்.
ஆ ரொம்ப சந்தோஷம். அதாவது வந்து பாருங்கள் ப்ரோ, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையார் வந்து இருக்கிறது பாருங்கள். ரெண்டு யானை வந்து சைடில் வந்து இருக்கிறது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராமர் கோயில் வடிவத்தில் வந்து போனால் இருக்கிறது. ஸோ அந்த மேலே வந்து போனால் கலசம் சூப்பராக இருக்கிறது. அதுக்கடுத்து வந்து போனால் இந்த பிள்ளையார்கிட்ட வந்து மற்ற பிள்ளையாரெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் வந்து போனால் வித்தியாசமே வேறு மாதிரி இருக்குது. அந்த மாலை வந்து பணத்தால் வந்து மாலை போட்டிருக்காங்க. சூப்பராக அருமையாக இருக்கிறது. ஸோ வேறு எங்கேயுமே இல்லை. அந்த புதுமை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். ஸோ மறக்காமல் வந்து போனால் நீங்களும் வந்து இந்த பிள்ளையாரெல்லாம் பார்த்தீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். யாராவது நம்முடைய சேனல் வந்து போனால் ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இது போல் கோயிலுடைய வந்து நம்ம போட்டு வருகிறோம். மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்க ப்ரோ, ஷேர் பண்ணுங்க ப்ரோ. Thank you bro. நான் தான் உங்களுடைய டிஆர் ப்ரோ.